சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் 2025ஆம் ஆண்டு ஆடி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் என்னென்ன, நீங்கள் எதெல்லாம் தொடங்குறீங்களோ, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ அதில் அத்தனை விதமான நல்ல விதமான மாற்றங்களை நீங்கள் உறுதியாக சந்திக்க முடியும். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பலவிதமான முயற்சி எடுத்துட்டேன், எனக்கான ஒரு வரன் தேடி என்னால் அமைக்க முடியலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற ஆணாக இருந்தாலும் சரி அல்லது சிம்மராசி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் தேடுவதற்கான அற்புதமான காலகட்டம். நீங்கள் உறுதியாக இந்த ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே முழு முயற்சி எடுங்க. உறுதியாக கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றத்தை உங்களுக்கு உறுதியாக இறை அருள் மூலமாக நீங்கள் பெற முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. இடம், மனை, யோகம் கட்டாயமாக உண்டு. ஆனால் அதற்கான முயற்சி மட்டும்தான் எடுக்கணும். நீங்கள் கேட்ட அக்ரிமெண்ட்டை போட்டு சைனை போட்டு பத்திரத்தை உங்கள் பேரில் பதிஞ்சிடக்கூடாது. நீங்கள் பதியணும் ஆசைப்பட்டீங்கன்னா உறுதியாக நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க ஆவணி மாதம் வளர்பிறையில் போய் ரொம்ப ஓவர் ஆஃப் திங்கிங் கொடுக்கும். நிறைய விஷயத்தை அது செஞ்சலாமா, இது செஞ்சலாமா, இப்படி பண்ணிடலாமா, அப்படி பண்ணிடலாமான்னு யோசிச்சு யோசிச்சு தலையே சுற்றிருச்சுப்பா அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் கிரகங்கள் கொடுக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் அப்படியே நிதானமாக அப்படியே பொறுமையாக உட்காந்து எதை பற்றியும் டிஸ்டர்ப் ஆகாமல் உங்களுக்கு பிடிச்ச இசையை போட்டுக்கிட்டே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரசிக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு பிடிச்ச பாடல், உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் எதுனாலும் சரி என்ன பண்ணுங்கள், போட்டு மைண்டை டைவெர்ட் பண்ணுங்கள். டிப்ரெஷனுக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான சூழ்நிலை. சக தோழிகள், சக தோழர்கள், அதே போல் உங்களுடைய உறவுகளில் உள்ள நண்பர்கள், உறவில் உள்ள உடன்பிறந்த சகோதர சகோதரிகள், இவர்கள் அனைவரிடமும் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள். முன்கோபம் வேண்டாம். அனுசரித்து போயிட்டீங்கன்னா அவங்களால எதுவும் பாதிப்பு வராது. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, சிலர் டிப்ரெஷனை கொடுப்பாங்க, சில பேர் டிஸ்டர்பன்ஸை பண்ணுவாங்க. அப்போ போராடி வெற்றி பெறணும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உலகெங்கும் ஆதரவு கொடுத்து மேலும் என்னை வளர வைத்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த Bhakthi info யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் 2025ஆம் வருடம் ஆடி மாதத்தின் பொது பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த மாத பலன்கள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மாத பலன்கள், அதுவும் தமிழ் மாத பலன்கள் எந்த கிரகத்தை மிக மையமாக வைத்து சொல்கிறோம் அப்படின்னா சூரிய பகவானை வைத்து தான் நம்ம தமிழ் மாத பலன்களை வந்து எப்பொழுதுமே எடுக்கிறோம். அப்படி எடுக்கும்பொழுது இந்த ஆடி மாதத்தில் 2025ஆம் ஆண்டு ஆடி மாதத்தில் சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசியை நோக்கி பயணிக்கும் காலமே ஆடி மாதம். அதை எப்படி சொல்லுவோம்னா, சூரிய பகவான் தெற்கே நோக்கி பயணிக்கிறார். சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா தெற்கே தன்னுடைய பயணத்தை துவங்கக்கூடிய காலமே ஆடி மாதம். அப்போ ஆடி காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே ஆடி மாதம் வந்து காற்றடிச்சா குற்றாலத்தில் அருவி மலை கொட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆடி மாதம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாதங்க. இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் இருந்தாலும் நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். நம்மளுடைய ஒவ்வொரு ஊர்கள்லேயுமே, நம்ம தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஊர்கள்லேயுமே ஒவ்வொரு தெரு தெருவாகவே ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மனை வந்து மிகப்பெரிய ஒரு என்ன செய்வோம்னா வழிபாடுகளை அதிகமாக டைம் ஒதுக்கி செய்வோம். எங்கே பார்த்தாலும் இசைகள், எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அம்மனுடைய பாட்டை போட்டு பட்டையை கிளப்பி இருப்பாங்க. ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது, பால் பாயசம் வச்சு கொடுக்கறது, தன்னால் முடிஞ்சளவு இறை வழிபாடுகளுக்காக நேரத்தை அதிகமாக ஒதுக்கக்கூடிய காலகட்டம்தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் இன்னொரு அற்புதமான சிறப்பு இருக்குது. என்ன சிறப்புனா, நம்மளுடைய ஆண்டாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய அம்மா ஆண்டாள் அம்மா பூர நட்சத்திரம் இந்த வருகிற நாளில், பூர நட்சத்திரம் வருகிற நாளில் ஆடி மாதத்தில் தான் அம்மன் பிறந்தாங்க. அப்போ ஆண்டாள் அவதரித்த அற்புதமான ஒரு மாதமாக ஆடி மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆடி மாதத்தில் இன்னொரு அற்புதமான சிறப்பு என்னென்னா, ஆடி அமாவாசைன்னு சொல்லுவோம். எந்த அமாவாசையில் நீங்கள் திதி கொடுத்தீங்களோ கொடுக்கலையோ அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நம்மளுடைய முன்னோர்களுக்கு எந்த அமாவாசையில் நீங்கள் திதி கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் இந்த ஆடி அமாவாசையில் உறுதியாக உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இதுக்கு ஒரு சூட்சமம் இருக்குது. இப்போ ஒரு நம்மளுடைய முன்னோர்களில் யாரோ ஒருத்தவங்க, அப்பாவோ அம்மாவோ மேபி யாராக இருந்தாலும் சரி, அவங்க இறந்துட்டாங்கன்னா நம்ம எந்த பக்கம் வந்து தலையை வைப்போம்னா தெற்கே பார்த்து தான் தலையை வைப்போம். அப்போ தெற்கே பார்த்து ஏன் தலையை வைக்காங்கன்னா, சூரிய பகவானும் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா தெற்கே பார்த்து ஆடி மாதம் பயணிக்கிறார். அப்போ நீங்கள் இந்த தெற்கே பார்த்து வைப்பதற்கான நோக்கமும் இந்த ஆடி மாதத்துக்குரிய ஒரு மிகப்பெரிய அற்புதமான சூழ்நிலைகளும் வருவதற்கான காரணம், நீங்கள் ஆடி அமாவாசை அன்று மறக்காமல் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுத்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட 7 ஜென்மத்துக்கு நீங்கள் கொடுத்ததுக்கு சமம். அதுக்கடுத்து வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா ஆடி பௌர்ணமி. இந்த ஆடி பௌர்ணமி எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் 23ஆம் தேதி ஆடி பௌர்ணமி, முழு நிலவு அப்படியே வெளிச்சமாக அற்புதமாக இருக்கும். யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் மிக பிரகாசமான வாழ்க்கையை நோக்கி பயணிக்கணும், ஒரு மனசில் நிறைய போராட்டங்களை வச்சுக்கிட்டு இருக்கோம், நிறைய கவலையை வச்சுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஒரு சாந்தமான மனநிலை வேணும்னு நினைக்கிற அத்தனை நபர்களுமே இந்த ஆடி மாதம் 23ஆம் தேதி பௌர்ணமி நாளன்று மனதார விரதம் இருந்து, ஒரு வேளையாச்சும் மனதார விரதம் இருந்து உங்களுக்கு முடிந்த அளவு, உங்களால் முடிந்த அளவு ஒரு 5 பேருக்கோ 4 பேருக்கோ ஏதாச்சும் ஒரு உணவு வாங்கி கொடுத்துட்டு, முடிஞ்சால் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கின்ற அம்மனை போய் மனசார போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, அதுவும் வெள்ளிக்கிழமை வரனால அன்றைக்கி பெண்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் விரதம் இருந்து மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா உறுதியாக வீட்டில் ஒரு மன அமைதி கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பது நிதர்சனமான உண்மை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியின் அடிப்படையில் உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குது? இந்த ஆடி மாதத்தில் 2025 ஆடி மாதத்தில் உங்களுடைய ராசியின் அடிப்படையில் கோச்சார கிரகங்களுடைய செயல்பாடு தன்மையில் உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் 2025ஆம் ஆண்டு ஆடி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் என்னென்ன, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, சிம்ம ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் எல்லா விஷயங்களிலும் தொட்டதெல்லாம் துவங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நீங்கள் எதெல்லாம் தொடங்குறீங்களோ, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ அதில் அத்தனை விதமான நல்ல விதமான மாற்றங்களை நீங்கள் உறுதியாக சந்திக்க முடியும். கிட்டத்தட்ட இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15ஆம் தேதிக்கு மேலே உங்கள் மனசுக்குள்ள ஒரு வருத்தம், கவலை, உங்களுக்கு இணை புரியாத ஒரு பிரச்சனை, என்ன பண்ணனே தெரியாத குழப்பங்கள், இதெல்லாம் விட்டு உங்களை விட்டு ஓடி போயிடும். குடு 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 குடுன்னு ஓடு அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசை விட்டு அது ஓடி போயிடும். நீங்கள் நீங்களாக இருக்கலாம், தைரியமாக செயல்படலாம், வேகத்துடன் செயல்படலாம். நினச்சதை நினச்ச மாதிரி முடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க உண்மையிலேயே தயாராக இருக்குது. அதுபோல் சிம்மராசினியர்களில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பலவிதமான முயற்சி எடுத்துட்டேன், எனக்கான ஒரு வரன் தேடி என்னால் அமைக்க முடியலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற ஆணாக இருந்தாலும் சரி, அல்லது சிம்மராசி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் தேடுவதற்கான அற்புதமான காலகட்டம். நீங்கள் உறுதியாக இந்த ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே முழு முயற்சி எடுங்க. உறுதியாக உங்களுக்கான ஒரு இயக்கம் உருவாகும், ஒரு வெற்றி உண்டு. சிம்ம ராசி பெண்கள் உறுதியாக தயவு செய்து சொல்கிறேன், மறக்காமல் இதை பண்ணுங்கள். கல்யாணம் முடியலை, கல்யாணம் முடிவதில் தடையாக இருக்குது அப்படின்னா இந்த ஆடி மாதம் பூர நட்சத்திரம் வரும் நாளில் மனசார உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலை சென்று நம்மளுடைய ஆண்டாள் அன்னையையும் மற்றும் செங்கமல தாயாரையும் வழிபாடு செய்து, அதுக்கடுத்து வந்து பெருமாளையும் வழிபாடு செய்து, காலையில் ஒரு வேளை அல்லது ஏதோ ஒரு வேளையில் விரதம் இருந்து எனக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணையை கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கை கூப்பி கேட்டிங்கன்னா உறுதியாக ஃபுல் வைப்ரேஷனோடு சொல்கிறேன், உங்களுக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இது கிரகங்கள் கொடுக்கிற சக்தியை விட நம்மளுடைய ஆண்டாள் அன்னை கொடுக்கின்ற அற்புதமான ஆற்றல் என்பதை நீங்கள் மனசார உணர்ந்துக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து கல்யாணம் முடியாத பெண்கள் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா, கல்யாணம் முடிஞ்சு கணவன் தன்னுடைய செயல்பாடை புரிஞ்சுக்கிறல அல்லது மனைவி தன்னுடைய செயல்பாடை புரிஞ்சுக்கல அப்படின்னு நினைக்கிற சிம்மராசிக்காரங்க யாருனாலும் செய்யலாம். நீங்கள் மனசார செஞ்சு பாருங்களேன், உங்களுடைய உறவு உங்கள் மீது அதிக அக்கறை கொள்வாங்க. உங்களுடைய உண்மையான பாசத்தை மறுபடியும் புரிஞ்சு என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய தவறை உணர்ந்து உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. ஓகேவா? எங்கேயும் போய் யார்ட்டையும் கேட்க வேண்டாம், யார்ட்டையும் எதுவும் சொல்லவே வேண்டாம். நீங்கள் போய் அங்கே போய் நில்லுங்க, தாயிட்ட போய் சொல்லுங்கள், அவங்க பார்த்துக்குருவாங்க. உங்களுக்கான ஒரு இயக்கத்தை உருவாக்கி தருவாங்க. உறுதியாக கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றத்தை உங்களுக்கு உறுதியாக இறை அருள் மூலமாக நீங்கள் பெற முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. அதுக்கு அடுத்தபடியாக நம்மளுடைய சிம்மராசிக்காரர்கள் சொத்து வாங்குவதற்கான முயற்சிகள் எடுப்பதற்கான சூழ்நிலை உருவாகும். இடம் மனை யோகம் கட்டாயமாக உண்டு. ஆனால் அதற்கான முயற்சி மட்டும்தான் எடுக்கணும். நீங்கள் கேட்ட அக்ரிமெண்ட்டை போட்டு சைனை போட்டு பத்திரத்தை உங்கள் பேரில் பதிஞ்சிடக்கூடாது. நீங்கள் பதியணும் ஆசைப்பட்டீங்கன்னா உறுதியாக நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க ஆவணி மாதம் வளர்பிறையில் போய் பதிங்க. பத்திரம் பதிவதாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுவதற்கு முயற்சி எடுக்கிறதா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க ஆவணி மாதம் வளர்பிறையில் பண்ணும்பொழுது உறுதியாக நல்ல விதமான ஒரு வைப்ரேஷனோட வீடு கட்டி முடிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருக்க போகுது. இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கொஞ்சம் அதிகமாக என்ன ஆகும்னா, கோச்சார கிரகங்கள் இந்த ஒரு 15ஆம் தேதி வரையும் நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க ஆடி மாதம் 15ஆம் தேதி வரையும் கொஞ்சம் அதிகமான சிந்தனையை கொடுக்கும் கிரகங்கள். ரொம்ப ஓவர் ஆஃப் திங்கிங் கொடுக்கும். நிறைய விஷயத்தை அது செஞ்சலாமா, இது செஞ்சலாமா, இப்படி பண்ணிடலாமா, அப்படி பண்ணிடலாமான்னு யோசிச்சு யோசிச்சு தலையே சுற்றிருச்சுப்பா அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் கிரகங்கள் கொடுக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் அப்படியே நிதானமாக அப்படியே பொறுமையாக உட்காந்து எதை பற்றியும் டிஸ்டர்ப் ஆகாமல் உங்களுக்கு பிடிச்ச இசையை போட்டுகிட்டே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரசிக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு பிடிச்ச பாடல், உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் எதுனாலும் சரி என்ன பண்ணுங்கள், போட்டு மைண்டை டைவெர்ட் பண்ணுங்கள். டிப்ரெஷனுக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான சூழ்நிலை. நீங்கள் அப்படி பண்ணும்பொழுது உறுதியாக உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. அதே போல் உங்களுடன் வேலை பார்க்கும் சக தோழிகள், சக தோழர்கள், அதே போல் உங்களுடைய உறவுகளில் உள்ள நண்பர்கள், உறவில் உள்ள உடன்பிறந்த சகோதர சகோதரிகள், இவர்கள் அனைவரிடமும் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள். முன்கோபம் வேண்டாம். அனுசரித்து போயிட்டீங்கன்னா அவங்களால எதுவும் பாதிப்பு வராது. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, சிலர் டிப்ரெஷனை கொடுப்பாங்க, சில பேர் டிஸ்டர்பன்ஸை பண்ணுவாங்க. அப்போ போராடி வெற்றி பெறணும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சூப்பராக இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஆடி மாதம் நான் சொல்கிற விஷயத்தை செய்யும்பொழுது உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உறுதியாக உண்டு. தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய லைஃப்பில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடை வந்து பார்த்துருக்கீங்க. இதை தாண்டி உங்களுடைய மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இது நடக்குமா, இது நடக்காதா, துரோகத்தை சந்திச்சிட்டேன், வாழ்க்கையில் வீழ்ச்சி மட்டுமே இருக்குது, எழுச்சி என்னால் முடியலை, என்னுடைய திறமைக்கேற்ற ஒரு மதிப்பு கிடைக்க மாட்டேங்கி அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா, இப்போ பார்த்த பொது பலன்களில் உங்களுக்கு 20% கடந்த காலங்களில் நடந்திருக்கும். ஏன்னா நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணி நிறைய நேயர்கள் சொல்லியிருக்கீங்க, சார் நீங்கள் சொன்னது அப்படியே வீட்டில் கேமரா வச்சு பார்த்த மாதிரி இருக்குது, அக்யூரேட்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தோஷம். அதே போல் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகள் இருந்தாலும் சரி, உறுதியாக உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு மிக துல்லியமாக கணக்கிட என்னால் முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. யாருக்கெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ, எண்ணம் இருக்கிறதோ, அவர்கள் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு SMS போடுங்க. உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக பதிலளிக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம், கால் பண்ணுறவங்க நான் எடுக்கலைன்னா எனக்கு தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் SMS போடுங்க. போடும்போது உங்களுடைய பிறந்த தேதி, ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், அதுக்கடுத்து நீங்கள் தற்போது எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கிறத எனக்கு கட்டாயமாக எஸ்எம்எஸில் டைப் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லா நாடுகள்லேருந்தும் கால்ஸ் வந்துருக்கு. வெளிநாட்டிலேருந்து நிறைய நாடுகள்லேருந்து நமக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. அதனால் சொல்கிறேன், மறக்காமல் இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒளி இறையருள் மூலமாக கிடைக்கட்டும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.